Kamal Haasan-அ ஏன் எல்லாரும் Aandavar-னு சொல்றாங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரிலீஸ் ஆன விக்ரம் படத்துல தான் தமிழ்நாட்டிலேயே முதல் முறையா மியூசிக் ரெக்கார்ட் பண்றதுக்கு கம்ப்யூட்டரை கொண்டு வந்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ரிலீஸ் ஆன தேவர் மகன் படத்துல தான் மூவி ஸ்டோரி ரைட் பண்றதுக்கு மூவி மேஜிக் இந்த சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணாரு கமல் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மகாநதி படத்துல தான் இந்தியாவிலேயே முதல் முதலா ஆவிட் எடிட்டிங் சாஃப்ட்வேர் வச்சு டிஜிட்டலா எடிட் பண்ண படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன குருதி புனல் படத்துல தான் தமிழ் சினிமாவிலேயே முதல் முறையாக டால்பி ஸ்டீரியோ சவுண்ட் சிஸ்டம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ரிலீஸ் ஆன இந்தியன் மூவில தான் இந்தியாவிலேயே முதல் முறையா ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை கொண்டு வந்தாரு Kamal Haasan. இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை பத்தி தெரிஞ்சுக்க கமல் அவர்கள் ஹாலிவுட்லயே ரொம்ப ஃபேமஸான மேக்கப் ஆர்டிஸ்ட் மைக்கேல் வெஸ்மோர் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுவும் சில்வஸ்டர் ஸ்டாலோன் நடிச்ச ராம்போ படத்துல கமல் அவர்கள் மைக்கேல் வெஸ்மோருக்கு அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே படத்துல ரிலீஸ் ஆன அவ்வை சண்முகி படத்துலயும் இந்த ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பை யூஸ் பண்ணியிருப்பாரு. ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஆளவந்தான் படத்துல தான் இந்தியாவிலேயே முதல் முறையா மோஷன் கண்ட்ரோல் ரிக்கை பயன்படுத்தியிருப்பாரு Kamal Haasan. இந்த ஒரு கேஜெட் எதுக்கு யூஸ் பண்ணப்பட்டதுன்னா, இரட்டை வேடத்துல இருக்கும்போது கேமரா ஆங்கிள் மூவ்மெண்ட்ல இருந்தா இன்னும் ரியலிஸ்டிக்கா இருக்கணும் தான் இந்த கேஜெட்டை யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆளவந்தான் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஆக்டர் டுவல் ரோல்ல நடிக்கும் போது கேமரா ஆங்கிள் ஒரே இடத்துல தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆன விருமாண்டி படத்துல தான் தமிழ்நாட்டிலேயே முதல் முதலா லைவ் சிங் டெக்னாலஜி, அதாவது மூவி எடுக்கும் போதே அங்க இருக்கிற ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் பேசுறத லைவாவே ரெக்கார்ட் பண்ற டெக்னாலஜி. ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ரிலீஸ் ஆன மும்பை எக்ஸ்பிரஸ் படத்துல தான் இந்தியாவிலேயே முதல் முறையாக பிலிம் கேமராவை தூக்கி போட்டு டிஜிட்டல் கேமராவால எடுக்கப்பட்ட முதல் படம். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிலீஸ் ஆன விஸ்வரூபம் படத்துல தான் இந்தியாவிலேயே முதல் முறையா ஆரோ த்ரீ டி சவுண்ட் டெக்னாலஜியை யூஸ் பண்ணியிருப்பாரு. இன்னும் பல விஷயங்கள் இருக்கு Kamal Haasan-அ பத்தி சொல்றதுக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க தாட்ஸ் என்னன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.